கொடைக்கானல் மலைப்பகுதியில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் நெகிழி பாட்டில்கள் சோதனை மேற்கொள்வதை நேரில் பார்வையிட்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நெகிழி பாட்டில்களை தடை செய்வதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் பெயரில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் மூன்றுக்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகளை அமைத்து நெகிழி பாட்டில்களை கொண்டு வருபவர்களை பறிமுதல் செய்யப்பட்டு வந்த நிலையில், தற்போது நெகிழி பாட்டில்களின் சோதனைகளை சரியாக நடைபெறுகிறதா என்பதை பார்வையிட திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் இன்று நேரில் வந்து கொடைக்கானல் வரும் அரசு பேருந்து மற்றும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை சோதனை செய்வதை நேரில் பார்வையிட்டார். மேலும் பெருமாமலை பகுதியில் புதிதாக சோதனை சாவடி ஒன்று அமைத்து நெகிழி பாட்டில்கள் கொடைக்கானல்களுக்கு யாரும் கொண்டு செல்லாத விதத்தில் சோதனை தீவிரப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் செய்துள்ளார்.
ஆள் மட்டும் பத்தல. இல்ல, ஆள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்ல, பிசி அவங்க அது வழியா போகணுமா இல்ல அப்ப அந்த இடத்துல ஜஸ்ட் ஸ்லோ பண்ணி பார்க்கலாம். வாங்க, வாங்க, பின்னாடி வாங்க, நேரா வாங்க. நேரா வாங்க, வாங்க, வண்டியில வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. வரலாம், வரலாம்.
நீங்க பத்திரிக்கையாளரா? எந்த பத்திரிக்கைங்க?
ஏன் வாட்டர் பாட்டிலா? தெரியாதுங்களா? கோர்ட் ஆர்டர் போட்டு கொண்டு போக கூடாது.